Hi hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அகம்பாவம் கொண்ட மரத்தின் கதை. வாங்க பார்க்கலாம். ஒரு கிராமத்துல ரொம்பவே பழமையான ரொம்ப பெரிய மரம் இருந்தது. அந்த மரம் பல வருடங்களா நின்னு அந்த கிராமத்துக்கு நிழல் கொடுத்துட்டு இருந்தது. அந்த மரத்துல பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அணில்கள் அங்க இங்க ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன எறும்புகள் அதுலயே குடியிருந்தது. அந்த மரம் இந்த எல்லாத்துக்குமே வீடா இருந்தது. அந்த கிராம மக்களுக்கும் நிழல் நிழல் கொடுத்து உதவி புரிந்தது. அந்த மரம் ஒரு நாள் சொன்னது, நான் இல்லாம யாரும் வாழ முடியாது, எல்லாரும் என்னத்தான் நம்பி வாழ்றாங்க அப்படின்னு சொன்னது. அத கேட்டு அந்த பறவைகளும் அணிலும் கவலைப்படாம சிரிச்சுட்டே போயிட்டாங்க. அந்த எறும்புகள் மட்டும் அமைதியா இருந்துச்சு. எறும்புகள் மரத்திடம் வந்து, நாங்க சின்னவங்க தான், ஆனாலும் எங்களுக்கு வலிமை இருக்கு, எங்களை குறைச்சி மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னது. அதுக்கு அந்த மரம் சிரிச்சுக்கிட்டே, சின்ன எறும்பால என்ன செய்ய முடியும், நான் தான் சக்தி வாய்ந்தவன், பெரியவன் அப்படின்னு சொன்னது. ஒரு நாள் கிராமத்துல ஒரு சிலரு பெரிய பெரிய கருவிகளோட அந்த மரத்தை வெட்ட வந்தாங்க. அவங்க கயிறை கெட்டி கூர்மையான ரம்பம், அரிவாள் எல்லாத்தையும் வச்சு அந்த மரத்தை வெட்ட தொடங்கினாங்க. மரம் துடிச்சு பயந்தது. யாராவது எனக்கு உதவி செய்யுங்க, யாராவது எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கத்தியது. அந்த சமயம் எறும்புகள் எல்லாம் ஆயிரக்கணக்கில் வந்து அந்த மனிதர்களை கடிக்க தொடங்குச்சு. அந்த எறும்புகளை எவ்வளவோ விரட்டியும் அவங்களால அந்த எறும்புகளை விரட்டவே முடியல. அந்த மனிதர்களால வலிய தாங்கிக்கிட்டு மேலும் அந்த மரத்தை வெட்ட முடியல. அதனால அந்த எறும்புகளுக்கு பயந்து உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக எறும்புகளுக்கு பயந்து எல்லாரும் ஓடி போயிட்டாங்க.
அந்த மரம் நிம்மதி அடைஞ்சது. நன்றியோட எறும்புகள்கிட்ட சொன்னது, நான் செஞ்சது தவறு, உங்களை நான் ரொம்பவே குறைச்சு மதிப்பிட்டுட்டேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி திறமையும் வலிமையும் இருக்கு அப்படின்னு சொன்னது. இதுல இருந்து நம்ம கத்துக்கிற பாடம் என்ன அப்படின்னா, அகம்பாவம் இல்லாம எல்லோரையுமே மதிக்கணும். அனைவருக்குமே அவங்களளவில் ஒவ்வொரு தனி திறமைகளும் வலிமைகளுமே இருக்கு.